மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number one travel brand.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
சிவகங்கை மாவட்டம் எஸ்புதூர் அருகே உள்ள உலகம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் மாணிக்கம். இவரது மனைவி ரஞ்சிதா. இந்த தம்பதிக்கு 2 பிள்ளைகள். மூத்த மகன் ராஜுவிற்கு 9 வயதாகிறது. அதே ஊரில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் 4ஆம் வகுப்பு படித்து வந்துள்ளார். ரஞ்சிதா கடந்த 1ஆம் தேதி மாலை தனது 2 பிள்ளைகளையும் அழைத்துக் கொண்டு பொன்னமராவதி பகுதியில் உள்ள தாய் வீட்டிற்கு இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். அங்கு சிறிது நேரம் இருந்துவிட்டு பொன்னமராவதி வாரச்சந்தையில் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கிக் கொண்டு இரவு நேரத்தில் வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது ரஞ்சிதா கேசராப்பட்டி அருகே சென்றபோது இருசக்கர வாகனத்தில் ஏற்பட்ட பெட்ரோல் கசிவு காரணமாக அந்த வாகனம் திடீரென தீப்பற்றத் தொடங்கியுள்ளது. இதை பார்த்து அரண்டு போன ரஞ்சிதா ஒருவித பதற்றத்துடன் வாகனத்தை நிறுத்தியுள்ளார். ஒரு கையில் மகனை இறக்கிக் கொண்டிருக்கும் போதே வாகனம் முழுவதும் தீ மளமளவென பரவத் தொடங்கியது. அந்த நேரத்தில் இருசக்கர வாகனத்தை பிடிக்க முடியாமல் ரஞ்சிதா கீழே போட்டிருக்கிறார். அப்போது வாகனத்திற்கு அடியில் சிக்கிக்கொண்ட ராஜீவ் தீயில் சிக்கியிருக்கிறார். அங்கிருந்து வெளியேற முடியாததால் ராஜீவின் உடலில் தீ வேகமாக பற்றி எரிந்துள்ளது. ஒருபுறம் மகனை காப்பாற்ற துடிக்கும் ரஞ்சிதாவின் அலறல், மறுபுறம் தீயில் சிக்கிய ராஜீவின் கதறல் என அந்த இடம் முழுவதும் பதற்றமான சூழல் நிலவியது. இவர்களுடைய சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம்பக்கத்தினர் தீயில் சிக்கிய ராஜீவை மீட்டு பொன்னமராவதி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக தஞ்சாவூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு உயிருக்கு போராடிய நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த சிறுவன் ராஜீவ் நான் சாக மாட்டேன்ல என தாயிடம் கேட்ட கேள்வி அங்கிருந்தவர்களை சோகத்தில் மூழ்கடித்தது. மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வந்த நிலையில் ராஜீவ் இன்று காலை சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். தாயின் கண்முன்னே மகன் தீயில் எரிந்து படுகாயமடைந்து உயிரிழந்த சம்பவம் சிவகங்கை மாவட்டத்தையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.